இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் விஜய் தொலைக்காட்சியில் படுஹிட்டா ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு தொடர். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் சீசன் தொடங்கப்பட்டு 5 வருஷங்களா வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வந்தது. முதல் சீசன் அண்ணன் தம்பிகளோட பாசத்தை உணர்த்துற கதையா அமைஞ்சிருந்தது. முதல் சீசன் முடிவடைஞ்ச வேகத்திலேயே ரெண்டாவது சீசன் தொடங்கப்பட்டு வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலோட கதைக்களத்துல பழனியோட திருமண காட்சிகள் தான் ஒளிபரப்பாகிட்டு வருது. பாண்டியன் ஏற்பாடு செஞ்ச இந்த ரெண்டாவது முறை திருமணத்திலையும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து விறுவிறுப்போட உச்சமா ஒளிபரப்பாகிற இந்த தொடர் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. தற்பொழுது மறு ஒளிபரப்பா காலை 10:30 மணிக்கு மாலை 5:30 மணிக்கும் திரும்பவும் ஒளிபரப்பாக இருக்கா. இது பொன்னி, அன்புடன் கண்மணி தொடர்களோட மெகா சங்கமம் முடிகிற வரைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் serial மறு ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.